ஆண்டிப்பட்டி அருகே பொம்மிநாயக்கன்பட்டியில் 300 ஆண்டுகள் பழமையான சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா ஒரே நேரத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பொம்மிநாயக்கன்பட்டியில் அமைந்துள்ள 300 ஆண்டுகள் பழமையான சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையடுத்து நேற்று முன்தினத்தில் இருந்து மூன்றக்கால் யாகசாலை பூஜைகள் சிவாச்சாரியார்களால் வேத மந்திரம் ஓத நடைபெற்றன. அதனையடுத்து இன்று காலை கடங்கள் புறப்பாடாகி 108 புண்ணிய தீர்த்தங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் மேலதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்களால் கொண்டு வரப்பட்டு சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மாள் கோவில் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பினர். முன்னதாக வெண்கொன்ற கொடையுடன் கைகளில் காப்பு கட்டி 48 நாட்கள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து கன்னி மற்றும் சுமங்கலி பெண்கள் பூ, பால், பழம், சந்தனம், பன்னீர் மற்றும் 108 இடங்களிலிருந்து சேகரிக்கப்பட்ட புனித நீர் உள்ளிட்ட பொருட்களுடன் ஊர்வலமாக வந்து கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் கும்பாபிஷேகம் நடைபெற்ற சீனிவாச பெருமாளுக்கு வீராளம்மனுக்கும் ஒரே நேரத்தில் சிறப்பு அலங்கார அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றது. ஒரே கிராமத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு கோவில் கும்பாபிஷேகங்கள் நடைபெற்றதை ஒட்டி பொம்மிநாயக்கன்பட்டி கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது.